வணக்கம். இன்றைய ராசி பலன் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. மேஷம், அமைதியாக இருந்து செயல்படுவதன் மூலம் நல்ல பலனை பெறுவீர்கள். இடுப்பு எலும்பு தேய்மான நோய்க்கான மருத்துவ ஆலோசனையை பெறுவீர்கள். வீட்டிலும் வெளியிலும் செல்வாக்கை அதிகரிக்க முயற்சி எடுப்பீர்கள். எதையும் யோசிக்காமல் பேசாதீர்கள். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடக்க தவறாதீர்கள். ரிஷிபம், குறுக்கு வழியில் சம்பாதிக்க நினைப்பவர்கள் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். மனைவியின் பேச்சால் மன நிம்மதியை இழப்பீர்கள். வியாபாரத்திற்கு தேவையான புதிய ஆர்டர்களை பெறுவதில் சிரமப்படுவீர்கள். பெரியோர்கள் ஆதரவால் சில பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். தலைவலிக்காக கண்ணாடியை அணிவீர்கள். மிதுனம், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். குடும்பத்தின் நலனுக்காக இரவு பகல் பாராமல் வேலை செய்வீர்கள். அரசு ஊழியர்கள் அனுகூலம் அடைவீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில், கட்டுமானத்துறையை, கமிஷன் வியாபாரம் போன்றவற்றில் அதிக லாபம் பார்ப்பீர்கள். கடனை அடைப்பீர்கள். கடகம், சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பீர்கள். சிறிய முதலீட்டில் அதிக லாபம் அடைவீர்கள். அந்நிய நாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளை தாமதமாக பெறுவீர்கள். சகோதர உறவுகள் தரும் தொல்லையால் தூக்கத்தை இழப்பீர்கள். வியாபார போட்டியாளர்களை சமாளிக்க புது வியூகம் அமைப்பீர்கள். மனதிற்கு இதமாக காதலி நடந்து கொள்வார். சிம்மம், வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். தொழிலை வெற்றிகரமாக நடத்துவீர்கள். ஆன்லைன் வர்த்தகத்தில் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். வெளிவட்டாரத்தில் உங்கள் வாக்கு நல்ல மரியாதையை தேடுவீர்கள். பெண்கள் உங்கள் மனதை புரிந்து கொண்டு நடப்பார்கள். பிள்ளைகள் கல்வியில் தேர்ச்சி பெற்று பெருமை சேர்ப்பார்கள். எதிர்பார்ப்புகளை தாண்டி வருவீர்கள். கன்னி, அதிகமாக ஆசைப்படாதீர்கள். குழம்பிய மனதில் நிம்மதி இருக்காது. அடுத்தவர் பேச்சை கேட்டு கைப்பொருட்களை இழந்து விடாதீர்கள். ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் செலுத்தாதீர்கள். ஒப்பந்தங்களில் படித்து பார்த்து கையெழுத்து போட தவறாதீர்கள். உடன் இருப்பவர்களே வியாபாரத்தை கெடுக்க நினைப்பார்கள். கோபத்தால் வேலையை விட்டு விடாதீர்கள்.
துலாம். கடல் கடந்து செல்வீர்கள். லாபத்தோடு இந்த பிரிவை ஏற்படுத்துவீர்கள். தக்க நேரத்தில் ஒருவருக்கு உதவி செய்வீர்கள். ஆனால் திரும்ப கிடைக்க தாமதமானதால் தடுமாறுவீர்கள். நேரம் பாதகமாக இருப்பதால் ஓட்டும் வண்டியை கூட உங்களுக்கு எதிரியாக மாறி இடையூறை சந்திப்பீர்கள். பேசுவதாக சொல்லி பெயரை கெடுத்து கொள்வீர்கள். காதலியின் கோபத்திற்கு ஆளாகாதீர்கள். விருட்சகம். எதிர்காலம் பற்றி கவலையால் தூக்கத்தை இழப்பீர்கள். அதற்கான பணத்தை சேர்க்க திட்டமிடுவீர்கள். வாங்கி போட்ட நிலத்தை விற்று தொழிலில் முதலீடு செய்வீர்கள். அரசு ஊழியர்கள் இடமாற்றம், சம்பளம் உயர்வு பெறுவீர்கள். உழைப்பை பாராட்டி முதலாளிகள் பரிசு வழங்குவார்கள். வீட்டை புதுப்பிக்கும் வேலையை ஆரம்பிப்பீர்கள். தனுசு. ஒதுங்கி போனவர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். சஞ்சலப்பட்ட மனதோடு இருந்த நீங்கள் பெரியோர்களின் சந்திப்பால் தெளிவடைவீர்கள். கடந்த காலம் கசப்பான சம்பவங்களால் பாடம் கற்றுக்கொள்வீர்கள். தொழிலுக்கு தேவையில்லாத அம்சங்களை விலக்கி விடுவீர்கள். சகோதரிக்கு திருமண ஏற்பாடுகளை செய்வீர்கள். மகரம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கடுமையாக உழைப்பீர்கள். உடைந்து போன உறவுகளை ஒட்ட வைப்பீர்கள். கூட்டாக தொழில் செய்ய ஒப்பந்தம் போடுவீர்கள். வியாபாரத்திற்கு தேவையான லைசன்ஸை பெறுவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை சிறப்பாக நடத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த இடையூறுகளை விலக்குவீர்கள். கும்பம். வியாபாரத்திற்கு பணம் புரட்ட தடுமாறுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காமல் சங்கடப்படுவீர்கள். ஃபைனான்ஸ் கம்பெனியில் எச்சரிக்கையாக நடப்பீர்கள். வெளிமாநிலம் செல்ல ஏற்பாடு செய்வீர்கள். விருப்பமில்லாத வேலையாக இடம் மாறிச் செல்வீர்கள். சந்திராஷ்டமம் நாள், எச்சரிக்கையாக இருங்கள். மீனம். குடும்பத்தில் இருந்த இறுக்க நிலை மாற்றி கலகலப்பை உண்டு பண்ணுவீர்கள். பிள்ளைகளை பற்றி பெரிய கவலையில் இருந்து விடுபடுவீர்கள். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் கமிஷன் வியாபாரத்தில் லாபம் அடைவீர்கள். முடிக்க முடியாத பணியை செய்து பாராட்டு பெறுவீர்கள். பலசரக்கு வியாபாரத்தில் அதிக முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.